Sir வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு seeman அவர்களை பார்த்தீங்கன்னா மாடுக்கு மாநாடு, அப்புறம் மலைகளுக்கு மாநாடு, மரங்களுக்கு மாநாடுன்னு போட்டு இப்போ கடலுக்கு மாநாடு, கடலம்மா மாநாடுன்னு ஒரு மாநாடு அதை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கடலம்மா மாநாடு ஏன் முக்கியம்? ஏற்கனவே மரங்களுக்கு மாநாடு போட்டதுனால அவர் ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த கடல் மாநாடு போட்டதுனால இவருக்கு என்ன லாபம்? இதையும் ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாற்ற மாட்டாங்களா?
எதைத்தான் அவங்க வந்து ட்ரோல் மெட்டீரியலை வந்து திராவிடம் மாற்றாமல் முதல்ல நம்மள இருக்குது. என்ன மாற்றினாலும் அந்த மைனஸை கூட ப்ளஸ் ஆக்குறது தான் செந்தமிழன் seeman. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாடுகளின் மாநாடு போட்டாரா? நாம் கோனார் கட்சின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு அண்ணனே பல பேட்டியில் நம்மளை ஒரு வாரமாக நாம் கோனார் கட்சின்னு சொல்லுவாங்க இந்த திராவிட திருட்டு பதர்கள். அண்ணன் கூட நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவாப்புல, அப்படி சொல்லுவாப்புல. அடுத்து நம்ம வந்து இப்போ மரங்களின் மாநாடு போட போகிறோம். அடுத்து நம்மளை நாம் நாடார் கட்சின்னு சொல்லுவாங்க. பனை மரத்தை ஏறினதுனால நம்மளை நாடார் கட்சின்னு சொன்னாங்க. அதையும் நம்ம உடச்சிட்டு நம்ம பாட்டு போய்கிட்டு இருப்போம். அடுத்து நம்ம வந்து மலைகளின் மாநாடு போடும். அடுத்து நம்மளை நாம் குறவர் கட்சின்னு சொல்லுவாங்க. அவரோட உட்காந்து பேசின ரொம்ப உண்மையில சும்மா சொல்லக்கூடாது, அப்படியே அழகாக ஆழ்ந்து பேசுவாப்புல அண்ணன். அடுத்து இப்போ நம்ம வந்து தண்ணீர் மாநாடு போட போகிறோம். நம்மளை என்னன்னு சொல்ல போகிறாங்கன்னு தெரில திராவிட பதர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடலம்மா மாநாடு நம்ம போட போகிறோம். சரிங்களா? இப்போ நீ நாம் கோனார் கட்சின்னு சொன்னீங்க. கோனார் கட்சியை உடச்சி நாம் தமிழர் கட்சியை மாற்றணுமா? நாம் நாடார் கட்சின்னு நீங்கள் மரங்களை மாநாடு போட்டு மாற்றிட்டு நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியை சொன்னோமா? சாதியாக நிற்கிறவன் சொல்கிறவன் சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். சாதியாக நம்மளை உருவாக்கணும் திராவிடம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். அதெல்லாம் பற்றி கவலையே படாததான் மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, இப்போ தண்ணீர் மாநாடு, அடுத்து பாருங்க கடலம்மா மாநாடு. இப்படி ஒருத்தன் வந்து இந்திய நிலப்பரப்பில் இப்படிலாம் சமகாலகட்டத்தில் இயற்கையை நேசித்து இயற்கையை சிந்திச்சு, எனக்கு தெரிஞ்சு நானும் ஒரு 15 ஆண்டுகளாக ஒரு அரசியல் அமைப்பில் நின்று ஒரு தனித்த நபராக நின்று பயணம் செஞ்சுட்டு தான் இப்போ அண்ணங்கிட்ட நான் வந்து இணைஞ்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு வரலாறை தேடுற வேணாம், வரலாற்று பூர்வமாக பொதுநல வழக்கு நிறைய போடுறவன். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆயிரக்கணக்கான வழக்குகளை போட்டிருக்கோம். அதில் தனிப்பட்ட முறை நிறைய வழக்குகள்லாம் போட்டிருக்கேன். தமிழ் சார்ந்த வழக்குகள் நிறைய நான் போட்டிருக்கேன். அப்படி எங்கள் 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 அலுவலகமே தமிழ் சார்ந்து இயங்கக்கூடிய அலுவலகம் தான். ஏன்னா அப்படிதான் அழகன்குளம், ஆதிச்சநல்லூர், கீழடி இப்படி எல்லா தொல்லியல் சார்ந்த வழக்குகள் நிறைய போட்டிருக்கும்போது, அப்போ இயற்கை சார்ந்து இயற்கை வளம் சார்ந்து நிறைய விஷயங்கள் போடும்போது, அப்படி இந்திய அரசியல் அமைப்பில் ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். அதனால் அப்படி ஒரு தத்துவார்த்தமான ஒரு அமைப்பியல் ஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பில் இன்னைக்கு தொடர்ச்சியாக வந்து எல்லாரும் ஓட்டுக்கு ஓட்டில் வந்து போட்டால் நான் அந்த நாட்டை ஆள போகிறேன்னு சொல்லி இருக்கிற அதிகார திமிரில், அதிகார பசியில், கொள்ளையடிக்கிற மமதையில் எல்லாரும் நிற்கும்போது இந்த மாடு, இந்த காடு, இந்த மலை, இந்த கடல், அதை மீட்பதற்கு அது இல்லைன்னா நம்மளாம் இல்லைன்னு ஒருத்தன் கற்பிச்சுக்கிட்டு இருக்கானா அது செந்தமிழன் seeman தான். விடுங்க, அது அண்ணன் பல்வேறு மேடையில் பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லிக்கிட்டு போகிறாரு, பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நான் இந்த இடத்துல ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடலம்மா மாநாடுக்கு நம்ம போயிடுவோம். மாடுகளின் மாநாடு போட்டார்ல, உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, மாடுகளின் மாநாடு அண்ணன் போடும்போது மாநாடு தேதி அறிவிச்சிட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அண்ணன் வந்துட்டார். வந்து, நான் மதுரையில் இருக்கேன்ல, அண்ணன் வந்துட்டார். வந்துட்டு எந்த இடத்துல நம்ம மாநாடு போட போகிறோம் அப்படின்னு வந்து ஒரு கலாய்வு பண்ணுறாரு. கலாய்வு பண்ணிட்டு அந்த மனுஷன் மறுபடியும் ஒரு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் வர்றாரு. மறுபடியும் இந்த இடம் சரியா இருக்குமா, இந்த இடம் சரியா இருக்குமா அப்படிலாம் பார்த்துட்டு எங்களுக்கெல்லாம் பெருசாக வந்து ஒன்றும் புரியல. ஆனால் இருந்தாலும் ஒரு மனுஷன் இதை நோக்கி நகர்றாருன்னா அதுக்குள்ள ஒரு பெரும் அரசியல் இருக்குங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. பார்த்தா ஒரு அடர்ந்த வன ஏரியா, விராதனூர்னு சொல்லி, விரகனூர் இங்கே கிடையாது, விராதனூர், அது பார்த்துருப்பீங்க. அது ஒரு முக்கியமான அடர்ந்த ஏரியா. யாருமே இப்படிலாம் வந்து மக்கள் கூடாத இடம்லாம் இப்படி எவருத்தன் தேடி இருக்க மாட்டாங்க. அவன் இந்த ரோட்டு ஓரத்தில் ஃபோர் வே ட்ராக் பக்கத்தில் ஒரு 5 ஏக்கர், 10 ஏக்கர், 50 ஏக்கர், 100 ஏக்கர் இடம் இருக்குன்னா அதில் போய் நல்லா ஸ்ட்ரக்சரை போட்டு உட்காந்துக்கிட்டு நீட்டாக அப்படி பில்டப் கொடுத்துட்டு போவாங்க. தேடி போய் இடத்த பார்த்து அந்த இடத்த லொக்கேஷன் பார்த்து முடிச்சுட்டு கொண்டுட்டு மாநாடு போடுறது மனுஷனுக்கு இல்லைடா மாடுக்கடா அப்படின்னாரு. மாடுனா என்ன மாடு நினைக்கிறிய? சும்மா நாட்டுக்கு இது பிராய்லர் கோழி மாடு மாதிரி செசி மாடு நினைக்கிறீங்களா? நாட்டு மாடு. இன்னும் சொல்லணும்னா அது ஒரு மிக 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 உக்கிரமான காட்டு மாடு. அப்பேற்பட்ட மாடு. 1 கிலோமீட்டர் தூரத்தில் மனுஷனுடைய வாடையை பார்த்தாலே அந்த மாடு வராது. அப்படி வந்து தனக்கு ஆன 4 பேர்னா 4 பேர்கிட்ட தான் நிற்கி, மற்ற மக்கள்கிட்டே அது அண்டாத மாடு. அப்படி அது இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய மாடு. அந்த மாடுகளுக்கு மாநாடு அண்ணன் போடுறாரு. நான் இருந்தனால சொல்கிறேன், அந்த மாநாடை போட்டும் பொழுது மாடுகளை வந்து உள்ள கூச்சி நாலாபுரமும் பாக்ஸ் அடித்து யாருக்கும் எந்த சேதமும் எந்த பாதிப்பும் மாடுகளுக்கு எதுவுமே வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக ஆழ்ந்து கடைசி மூச்சு வர நின்று வந்து அதை பார்த்து பார்த்து ஆய்வு பண்ணி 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 இது இப்படி பண்ணியாச்சு, அதை அப்படி பண்ணியாச்சு, அப்படி பண்ணியாச்சு, அப்படி பண்ணியாச்சு, யாருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா திராவிட பதர்கள், இந்த இந்திய தேசியவாதிகள் ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்து சீமா மாநாடு போட்டனால தான் இந்த மாதிரி 2 பேர் உயிர் போச்சு, மாடு குத்தி 2 பேர் செத்து போயிட்டான், இந்த மாடுகள்னால மாடு 2 மாடு செத்து போச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன செய்தி வந்துடக்கூடாது.
அப்படி போட்ட மாநாடுங்க மாடுகளின் மாநாடு. அந்த மாநாடுல கூட மாடு வெறிச்சிடும். இந்த ஃபோக்கஸ் லைட்டை கட்டா கட்டு, மாடு வெறிச்சிட்டு தாண்டிச்சுனாக்க அது ஓடுச்சுனாக்க அது சுதந்திரமா ஓடணும். அங்கிட்டு மக்களை நிறுத்தாத, மக்கள்லாம் பின்னாடி பின்னிட்டுக்க, எவனுக்கிட்டு வராத. ஒரு தலைவன் எப்படி யோசிக்கிறான் பாருங்க, அதை மட்டும் யோசிக்கிறாரு பாருங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம், மேலே கேமரா, அந்த நம்ம ட்ரோன் கேமரா, அதை விடாத, மாடு வெறிச்சிருவான், அவர் ஓடிடுவான். அது வெறிச்சிச்சுனாக்கா அது நாலா பூரா பாய் பாஞ்சா கூட்டம் கலை. திராவிட பதர்களுக்கு இந்த அனிமல் வனவிலங்குகள்னு சொல்றோம்னா நிறைய பேர் வந்துருவான். அது வர நிறைய பழவிலங்குகளை வதப்படுத்துவாங்க, அப்பெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம போட்டனால இவங்க இதெல்லாம் வருவாங்க, இந்த ப்ளூ கிராஸ் அந்த கிராஸ் இந்த கிராஸ் உள்ள வந்துருவாங்க. அதனால எவனுக்கு வேலை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சிறப்பாக அந்த மாநாடை போட்டு முடிச்சுட்டு வெளியே வந்த தலைவன் இங்கே கரூரில் 6 அறிவு படித்த மனித கூட்டத்தை பக்குவப்படுத்தாமல் 41 உயிரை பழி வாங்கிய விஜய், நீ எங்க? நீலாம் எங்கள் அண்ணனோட நிற்கலாமா? விஷயம் ஒன்று தான். அது போல தான் ஒவ்வொரு மாநாடு, நீர் மாநாடு போடுறாரு. நீரை பற்றி அண்ணன் பேசுவார். உங்களுக்கு இன்னும் சொல்லணும்னா, ரொம்ப ஆழ்ந்து சொல்லணும்னா, அதுக்கு வள்ளுவனே சொல்லியிருக்கிறார், நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. சரிதானே? அப்பேற்பட்ட நீர், அதுக்கான மாநாடு. அது எங்கே போடுறாரு பார்த்தீங்கன்னா, நீரை கட்டுப்படுத்தி நிர்வாகப்படுத்தி நீரை பக்குவப்படுத்தி அதை மிகப்பெரிய மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர்ற ஒரே இனம் தமிழர்கள் மட்டும்தான். அப்படி தமிழர்கள் அப்படி கட்டுப்படுத்தி நிர்வாகப்படுத்திய அணைதான் கல்லணை. யாரும் கட்டுப்படுத்த முடியாத மிகப்பெரிய காட்டாறு வெள்ளம் ஆறு தான் பொன்னியாறு. அந்த ஆறையும் கட்டுப்படுத்தினான். அந்த ஆறையும் கட்டுப்படுத்தி 8 மாவட்டங்களுக்கு பிரிச்சான். பிரிச்சு பெரிய வேளாண் பூமியா, வேளாண் மண்டலமாக விவசாய புரட்சியை ஏற்படுத்தியவன் தான் கரிகால பெருவளத்தான்கிற கல்லணை. அதனாலதான் அவனை பெருமை சேர்க்கும் விதமாக எங்கள் அண்ணன் செந்தமிழ் seeman தண்ணீர் மாநாடு அங்கே வச்சிருக்காரு. அங்கே நீரை பற்றி அங்கே பேச போறார். ரைட். அடுத்து அதை முடிச்சதோட கடலம்மா மாநாடு. கடலம்மா மாநாடு யாருக்கு? ஒட்டுமொத்த மீனவர்களுக்கு. ஒட்டுமொத்த மீனவர்களுக்கு. கடலை சொந்தக்காரன் யாரு? கடலோடி. கடலோடி யாரு? மீனவர்கள். அப்ப இந்த மீனவர்கள் யாரு? பரதவர்கள். இந்த மீனவரோட பரதவர்கள் யாரு? பாண்டியர்கள். இப்போ பரதவர்கள்ட்ட போயிட்டமாக்கு நீ பாண்டியரன்னு கேட்டமாக்கு தெரியாதுமா, பெர்னாண்டஸ்மா. ஐயோ பெரிய குழப்பமா இருக்கும். நீங்க பரதவர்களாம் கேட்டமாக்கு நான் கிறிஸ்டின்மா. டேய் யாரா நீங்க? ஆமா, யாரா நீங்க? நெய்தல் திணையினுடைய மூத்த குடிடா. நெய்தல் திணையினுடைய தெற்காசிய பிராந்தியம் முழுக்க கடலை ஊடறுத்து ஆழமான எவனும் செல்ல முடியாத இடத்துக்கு சென்று கப்பலை மரக்கலத்தை ஓட்டி நாவாயை செலுத்தி வள்ளத்தை செலுத்தி தோணியை பீறிட்டு சென்ற ஒரு மாபெரும் வீரம் செறிந்த கூட்டத்தின் வழி வந்தவர்கள் நெய்தல் திணையில் இருக்கக்கூடிய பரதவர்கள். இன்னைக்கு அவன்கிட்ட போய் கேட்டோம்மா, நாங்கள் யாருன்னே தெரியாதுங்கம்மா, அப்படிதான் இருக்குது. அதனால தான் சொல்றேன், நாம் யாரு, நம்முடைய முன்னோர்கள் யாரு, இந்த கடலை பாதுகாத்தவன் யார், இந்த கடலை கட்டி ஆண்டவன் யார் அப்படின்னு சொல்றதுக்கு தாண்டா கடலம்மா மாநாடு. அங்க வந்து முழங்குவோம் பாரு. அங்க எங்க அண்ணன் வந்து முழங்குவார், கேளு யாருன்னு கேளு. மீனவர்களுக்கு என்ன அரசியல், என்ன அரசியல் தேவை, எந்த அரசியல் இருந்தால் மீனவர் உரிமை பிரச்சனை தீர்க்கப்படுங்கிறது தான் அங்க அஜெண்டா. திராவிடத்தோட நீ ஓட்டு போட்ட அதிமுக, திமுக, பிஜேபி, காங்கிரஸ் எல்லாரும் ஆள விட்டுட்டா மீனவர்களுக்கான விஷயம் இருக்க. உனக்கு தனி அமைச்சகம் கிடையாது, உனக்கு தனித்த தொகுதி கிடையாது, இடஒதுக்கீடு அடிப்படையில கூட உனக்கு எந்த சலுகையும் கிடையாது. சரி, ஏன் தெரியுமா? மீனவர் சமூகம் வந்து அதை விரும்பாத சமூகம், யாருக்கிட்டையும் வந்து கையேந்திர சமூகம் அது கிடையாது. அதனால அரசு உதவியோ அரசு பதவியோ அரசுடைய எது சலுகைகள் அது பெறாது. ஏன்னா அது தனித்த பண்புகள், தனித்த கூறுகள் படைத்த அது ஒரு அமைப்பு, ஒரு மக்கள். கடல், கடல் சார்ந்த உணவு, அது சார்ந்த பண்டமாற்று முறை தான் இப்போ வரை அவனோட இருப்பான். நீங்கள் நல்லா பார்த்தா உங்களுக்கு புரியும். அப்போ அவனுக்கு அதிகாரம்லாம் தேவையில்லை. ஆனால் அவனை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிக்கலாம்னு கிளம்பிடுவான். நாம என்ன சொல்றோம்னா, உலகத்தில் வல்லரசு என்பது வானை கட்டுப்படுத்துவன் வல்லரசு அல்ல, நிலத்தை கட்டுப்படுத்துவன் வல்லரசு அல்ல, கடலை எவன் கட்டுப்படுத்தி தன்னோட கண்ட்ரோலா வச்சிருக்கானோ அவனே வல்லரசு. அப்போ உலகத்தின் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்தை கட்டுப்படுத்தினவன் தமிழன், கடலை. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலை கட்டுப்படுத்தியவன் தமிழன். 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலை கட்டுப்படுத்தியவன் தமிழன். 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கடலை கட்டுப்படுத்தியவன் தமிழன். 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்களோடு சண்டையிட்ட சுமேரியர்கள் தோத்தார்கள். தமிழர்களோடு சண்டையிட்ட கிரேக்கர்கள் தோத்தார்கள். 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்களோடு சண்டையிட்ட எஸ்தானியர்கள் தோத்தார்கள். தமிழரோடு சண்டையிட்ட சமஸ்கிருதவாதிகள் என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு பிராமணர்கள் தோத்தார்கள், அழிந்தார்கள். தமிழர்களோடு சண்டையிட்ட லெத்தினர்கள் காணாமல் போனார்கள். மீண்டும் தமிழரோடு சண்டையிட்ட அரபியர்களும் சீனர்களும் காணாமல் போய் அங்கங்க பதுங்கி கொண்டார்கள். கிரேக்க மொழி, கிரேக்கர்கள், எஸ்தானியர்கள், லெத்தினியர்கள், சமஸ்கிருதவாதி எல்லாம் அழிஞ்சிட்டான். ஆனால் நம்ம நிற்கிறோம். அப்பெல்லாம் கடலை கட்டுப்படுத்தணும். மரக்களமும் நாவாயும் கப்பலும் தெப்பமும் தோணியும் வைத்து பாய்மர படகை செலுத்தி இந்த உலகத்தை கட்டி ஆண்ட ஒற்றே இனக்குழு தமிழர்கள் மட்டுமே.
கப்பல் படை வேற எந்த காரணத்துக்கு நம்மகிட்ட இருந்து கற்பிச்சு கிரேக்கர்கள் கப்பல் படை செலுத்தினான், ஸ்டானியர்கள் செலுத்தினான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தான் பல்வேறு நாட்டினர்கள் வந்து கப்பல் படையை இப்படி மரக்கலம் மூலம் கப்பலை செலுத்தினாங்கிறது. அப்போ உலகின் கல் தோண்டி மண் தோன்றா வாளோடு முன் தோன்றிய மூத்த நெய்தல் குடியிலிருந்து வந்த நம்ம நீ என்ன ஆன ஒன்று. அடுத்து இதுதான் இப்போ கற்பிக்கப்பட போகுது, இதுதான் கடலம்மா மாநாடுல சொல்லப்பட போகுது. அடுத்து ஒரு விஷயம், கடலம்மா மாநாடு. சரி, கடலம்மா மாநாடு யாருக்கு? கடலோடிகளுக்கு. கடலோடிகள் அரசியல் கடலோடிக்கு இருக்குதா? இல்லை. சரி, கடலோடிகள் யாரு? தெரியாது. மீனவருங்கிற ஒற்றை சொல் இருக்கு. சரி, மீனவர்கள பூர்வக்குடி மீனவர்கள் யாரு? தெரியாது. பரதவர்கள் மட்டுமே மீனவர்களா? பரதவர் நாங்க தான் மீனவர்ன்றா? அப்படி இல்லை. மொத்தம் 16 பழங்குடி மீனவர் பிரிவுகள் உள்ளன. அது நான் சொல்லலை. 2016-17 காலகட்டத்தில் மீன்வளத்துறை இயக்குநராக இருந்தவர் பீலா ராஜேஷ். நான் ஒரு ஆய்வு எடுத்து வச்சிருக்கேன். பறந்து விரிந்த 13 மாவட்ட கடற்கரை மாவட்டத்தில் பழவேற்காடுலேருந்து கன்னியாகுமரி வரை ஒட்டுமொத்த என்னோட நெய்தல் திணை மக்கள், பூர்வீகுடி தமிழர்கள், பூர்வக்குடி மீனவர்கள் யாருங்கிற ஒரு அரசியல் பண்ணி வச்சிருக்கேன், எடுத்து வச்சிருக்கேன். அதுவும் இதுவும் ஓரளவு மேட்சா நிற்கிது. புரியுதா உங்களுக்கு? மீனவர் நெய்தல் திணையினுடைய 16 பூர்வக்குடி மீனவர்கள். இன்னைக்கு மீனவருங்கிற பேரில் வந்து நம்ம விவசாயிகள் இருக்கக்கூடிய நம்ம நாடார் சமூகம் மீனவர்களாக சொல்கிறாங்க, மறவர் சமூகம், முக்குலத்தோர் சமூகம் இன்னைக்கு மீனவர்கள் சொல்கிறாங்க, கோனார் சமூகம் இன்னைக்கு மீனவர்கள் சொல்கிறாங்க. இன்னைக்கு இந்த 50-70 ஆண்டுகளாக போகிறாங்க. ஈவன் நாயுடு நாயக்கர்கள் கூட இன்னைக்கு வந்து மீன்வளத்துறையில் வந்து சொசைட்டியில் பிரசிடண்ட் ஆகி ஒரு 10 படகை விட்டுவிட்டு நானும் மீனவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் வந்து நெய்தல் துறையில் பிறந்ததுனால ஒரு 10 ஏக்கர் விவசாயத்தை நான் பண்ணால் நான் விவசாயியா? நான் யார்? விவசாயத்தை கற்றுக்கொண்டு நான் விவசாயம் செய்யலாம். ஆனால் நான் யார்? நான் மீனவன் கிடையாது, நான் நெய்தல் தானே. அதுபோல் விவசாயத்தில் பிறந்திருந்தவன் இன்னைக்கு மீன் தொழில வந்து பார்க்குறான். அதனால தன்னை மீனவன் அங்கீகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் கார்பரேட் யுகத்தில் இன்னைக்கு மீனவருடைய தனித்துவம் மாறி இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் இருப்பினும் பரதவர், பரவர், பட்டினர், வர்ணகுல முதலி, செம்படவர், முக்குவர், இழுவர், நாட்டார், புரியுதா உங்களுக்கு சொல்றது? அம்பலக்காரர், முத்தரையர், கரையர், கடையர், இவர்கள் எல்லாம் பூர்வக்குடி மீனவர்கள். இவர்களுடைய எத்தனை லட்சம் மக்கள் இருக்காங்க? இவர்களுக்கு வாக்கு வலிமை எங்க இருக்குது? இவர்கள ஒரு பெரிய விஷயம் சொல்றேன். என்னுடைய மீனவ உறவுகளுக்கு இந்த வீடியோ மூலம் ஒரு பதிவு சொல்றேன். மீனவ உறவுகளே, 1947 இந்த 2025 வர 16 சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். 3821 சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாயிருக்கானுங்க. அதில் வெறும் 25 பேர் தான் மீனவர்கள். யோசிச்சு பாருங்க, 3800 பேர்ல ஒரு 1000 பேர், ஒரு 500 பேர், அட ஒரு 300 பேர், டேய் வெறும் 25 பேர்ரா. கால கொடுமை, இது எதுவுமே தெரியாம மீனவ மக்கள் நிற்கிறான். அதை தாண்டி அதே சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் நாடாளுமன்ற தேர்தல், ராஜ்யசபா தேர்தல் நடக்கப்பட்டிருக்கு. 18 தேர்தல் நடந்திருக்கு. அதில் 5824 பேர் இருக்காங்க எம்பிக்களா, எம்பிக்களா, ராஜ்யசபா எம்பி, லோக்சபா எம்பி. அதில் ஒரே ஒருத்தர் தாங்க மீனவர் எம்பி, 00.1. ஏன்னா இவனுக்கு தெரியல அதிகாரம்னா என்ன, நம்ம எப்படி அதிகாரம் செலுத்துறது. நீ கடலை அதிகாரம் செலுத்தி நீ நிலத்தை அதிகாரம் செலுத்தினால் உலகத்தின் கட்டுப்பாடு நீ தான் இருப்ப. நீ கடலை மட்டும் அதிகாரம் செலுத்துற, நிலத்தை அதிகாரத்தை தவறிட்ட. ஆனா நிலத்தை அதிகாரம் செலுத்துறவன் கடலையும் அதிகாரம் செலுத்துறான். மீனவ உறவுகளே, மீனவ சொந்தங்களே, தயவு கூர்ந்து நீ 1940 இந்த 2025 வர உனக்குன்னு 37 லட்சம் வாக்குகள், வலிமையான வாக்குகள் உனக்கு இருக்கு. ஒரு 15 தொகுதியை தீர்மானிக்க கூடிய வல்லமையும் உனக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தவறுதலாகவும் மிகவும் ஒரு தலைப்பட்சமாகவும் உதிரிகளாகவும் மீனவருடைய வாக்குகள் இருக்கும் பட்சத்துல நீங்கள் சிதறிதான் சிதறிதான் கிடப்பீர்கள். ஆகவே உங்களுக்கான அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல். அந்த தமிழ் தேசிய அரசியலை இந்த மீனவர்களுக்காக திமுக காரன், அதிமுக காரன், பிஜேபி காரன், காங்கிரஸ்காரன் கூட உனக்கு வந்து நீ இந்த 35 லட்சம் வாக்குகளுக்கு மத்தியில உனக்கு 10 சட்டமன்றம் ஒதுக்கணும் விகிதாச்சார அடிப்படையில். ஆனா அப்படி நீ எவ்வளவு ஒரு சட்டமன்றம் கூட உனக்கு ஒதுக்கல, இடஒதுக்கீடு கொடுக்கல. ஆனால் அதை சொல்ற ஒரே கட்சி naam tamilar katchi மட்டும்தான். விகிதாச்சார அடிப்படையில் மீனவர்களுக்கு 5 சட்டமன்ற தனி தொகுதி ஒதுக்கணும், தனி அமைச்சகம் வைக்கணும், மீன் உற்பத்தி முறைகளுடைய வணிக தளங்களை உற்பத்தி முறையை பெருக்கி அந்நிய செலாவணியை மீட்கிற ஒரே உள்நாட்டு உற்பத்திங்கிறது மீன் உற்பத்தி தான். அதை பெருமளவுக்கு வணிகமாக்கணும். மீனவர்கள் சார்ந்த தொழிலை சமவெளி மக்களோடு இணைத்து, சமவெளி மீனவர் மக்களும் நீ நான் வேறலடா, நான் கடலில் விவசாயம் செய்கிறேன், நான் நிலத்தில் விவசாயம் செய்கிறேன், ரெண்டும் ஒன்று தான்டா. நிலத்துக்கு மேல தண்ணி, அதுல மீன். இங்க நிலத்துக்கு கீழே தண்ணி, அதுல நெல். என்னடா வித்தியாசம்? எல்லாம் ஒண்ணுதான்டா, எல்லாம் ஒண்ணுதான். தண்ணி கீழே போனா நிலம் தானடா, அதுக்கு கீழே மீன், அதுக்கு நிலத்துக்கு மேல தண்ணி, அதுக்குள்ள மீன், நான் போய் பிடிக்கிறேன், அதுக்கு பேர் விவசாயம்.
இங்கே நிலத்துல தண்ணி இல்லை, கீழே தண்ணி இருக்கு, அதில் புல்ல போட்டால் நெல் வருது, அது விவசாயம். நீ பேசுறது தமிழ், நான் பேசுறது தமிழ், நீ மருதம் நான் நெய்தல், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் பண்புகள் பண்பாட்டு கூறுகள் வேற வேற மாதிரி இருக்கிறனால, தனித்தன்மையாக இருக்கிறனால நமக்கு எவனும் உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எனக்கு சோத்துக்கு கஷ்டமாக இருந்தால் தானே நான் இன்னொரு தொண்டை கையேந்துவேன். அது மாதிரி மீனவர்கள் கிடையாது, மீனவர்கள் கிடையாது. மீனவர்கிட்ட இன்னொரு குணம் இருக்குது, அது இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த இந்த நம்முடைய வலையொலி மூலம் நான் பதிவு பண்ணிக்கிறேன். திரும்ப சொல்கிறேன் சகோதரா, நல்லா புரிஞ்சுக்கங்க. மீனவ மக்களுக்கு நான் சொல்கிறேன், ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு நான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த கடலம்மா மாநாடை மன்னிட்டு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, குறிஞ்சி திணை அழிஞ்சிருச்சு, முல்லை திணை அழிஞ்சிருச்சு. குறிஞ்சியில வாழ்ந்த மக்கள் முல்லையில வாழ்ந்த மக்கள் அது அழிஞ்சு போய் இப்போ எங்கே வாழ்றாங்க? மருதத்தில் வாழ்றாங்க. கரெக்டா? மருதத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ மருதத்தில் வாழ்ற மக்கள், குறிஞ்சியிலிருந்து வாழ்ந்த மக்களும் முல்லையிலிருந்து வாழ்ந்த மக்களும் ஈவன் பாலைக்கு ஓடி போன மக்களும் மருதத்தில் வாழ்றதுனால இப்போ முரண்கள். குறிஞ்சியில வாழ்ந்த மக்கள் செத்த மாடை சாப்பிட்டுக்கிட்டு வந்தவன், புரியுதா உங்களுக்கு? முல்லையில வந்த மக்கள் மாடை தெய்வம் வணங்கினவன். சண்டை இருக்கா இப்பவும்? சமணத்தை ஏற்றுக்கொண்ட மருதநில மக்களும் சைவத்தை ஏற்றுக்கொண்ட மருதநில மக்களும் மாடை தெய்வம் வணங்குறானா? புரியுதா உங்களுக்கு? பிரச்சனை இருக்குதா? திணைக்கும் முல்லை திணைக்கோட அண்ணன் தம்பிக்குள்ள இந்த மார்க் அடிப்படையில் சில பிரச்சனைகள் உருவாச்சு. இப்ப நல்லா கேட்டுக்கோங்க, இந்த மருதத்திணை இன்னைக்கு விவசாயம் இல்லை. இந்த மருதத்திணையில உள்ள பள்ளர்கள் சாதியா நிற்கிறான். இந்த மருதத்திணை பள்ளர்ந்து வெளியே போன பிற நம்ம இனக்குழுக்கள் சாதியா நிற்கிறான். இப்போ நம்ம சொல்றல பள்ளர்கள் விவசாயம் சொல்ல மாட்டான், நான் பள்ளர்கள் போகிறோம். இங்கே வந்து நான் தன்னை என்னோட தமிழ் இனக்குழு கூட நாடார்களோட நான் நாடாருமா, கோனாரும் நான் கோனாருமா, நான் பிள்ளைமார் பிள்ளைமாருமா. நீ என்ன சொல்லணும்? நான் மருதத்தினுடைய விவசாயி, அதான குடி, அதான திணை, அதான வரையற. இப்ப மீனவர்களை பாருங்க. இப்ப பாருங்க, திணை வாழ்க்கையில் அழியாத 10,000 ஆண்டுகளாகவும் இருக்கிற ஒரே திணை நெய்தல் திணை மட்டும்தான். இப்ப நல்லா கேட்டுக்கோங்க, தூத்துக்குடியில் வந்து முக்குவர் இருப்பான், பரவர் இருப்பான், பட்டினர் இருப்பான் அப்படின்னு வச்சுப்போம், கரையர் இருப்பான் அப்படின்னு வச்சுப்போம். இப்ப பட்டினர் வந்து இங்கிருந்து மதுரைக்கு வந்து படிக்க வர்றாரு, பரவர் மதுரைக்கு படிக்க வர்றாரு, கரையர் கடையர் மதுரைக்கு படிக்க வர்றாரு. படிக்க வச்சு நாங்கள் ஒன்றா இணையிறோம். நீ நினைக்கும் போது நல்லா கேளுங்க, அப்பா எடுத்தோன்னே என்ன கேட்பாங்க, நீ யாருப்பா அதானே கேட்குறாங்க முன்னாடி, நீ யாருப்பா அப்படின்னு கேட்டவங்க யாருமே இங்கே நான் பட்டினர், நான் வந்து கரையர், நான் கடையர், நான் படையாச்சி அப்படின்னு சொல்ல மாட்டான். நான் மீன் வருமா. நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா? உணர்ந்து நான் பேசுகிறேன். நான் தென் மாவட்டத்திலேருந்து ஒரு மீனவ கிராமத்துலேருந்து நான் இங்கே படிக்க வந்திருப்பேன். ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு மீனவர் இங்கே ராமேஸ்வரத்துலேருந்து ஒருத்தர் படிக்க வந்திருப்பாரு, தொண்டிலேருந்து ஒருத்தர் படிக்க வந்திருப்பாரு, எஸ்பி படத்துலேருந்து ஒருத்தர் படிக்க வந்திருப்பாரு. படிக்க வந்தவர் மரக்காயராக இருப்பார், படிக்க வந்தவர் பட்டினராக இருப்பார், படிக்க வந்தவர் பரவராக இருப்பார், படிக்க வந்தவர் கரையராக இருப்பார். ஆனால் அங்கே நாங்கள் பேசும்போது சாதியாக நாங்கள் நின்றது கிடையாது.
எங்களை எப்படி பார்ப்பாங்கன்னா, நாங்களே எப்படி இணைவோம்னா மீனவராக இணைஞ்சிருவோம். அப்ப திணை வாழ்க்கை முறையை சாதியா இல்லாம திணை வாழ்க்கையா வாழ்ற ஒரே குடி, ஒரே திணை மீனவர்கள் மட்டும்தான். அதை அறிஞ்சும் இல்ல அறியாம நிக்கிறான். புரியுதா? அப்பேற்பட்ட மீனவ குடிகள் நீங்க. நீங்கள் தன்னை தமிழர்களா உணர்ந்தீர்கள் என்றால், மீனவரா உணர்ந்து நிக்கிற நீ சாதியா இல்லை, ஊருக்குள்ள போனா மட்டும்தான் நான் வந்து பட்டினரு, நான் படையாச்சி, நான் முத்திரையரு, நான் வளையரு, நான் முக்குவரு, நான் கரையரு அப்படின்னு இருப்பேன். ஆனா அந்த ஊரை விட்டு வெளியே வந்துட்டு வச்சுக்கோங்களேன், சாதியா ஒருபோதும் நிற்க மாட்டான். அதே திணை வாழ்க்கை முறையில் வாழ்றக்கூடிய தமிழர்கள், குறிப்பா மீனவர்கள், அது வழிவந்த பாண்டிய வம்சாவளி வந்த பரதவர்கள் தன்னை மீனவர் என்று அங்கீகரித்து தன்னை தமிழ் தேசிய அரசியலை வந்து நீங்கள் நின்று தலைத்து நின்றால் மட்டுமே கடலை கட்டி ஆள முடியும். இந்த உலகத்தின் கடலை கட்டி ஆண்டவர்கள் தமிழர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு கடலை கட்டி ஆளுகிறவர்கள் அமெரிக்கர்கள். அதனால தான் உலகத்தின் வல்லரசு நாடுகளா என்று அறிவிக்கப்படுகிறான். அதற்கப்புறம் இந்த கடலை கட்டி ஆண்ட 1000 ஆண்டுகளுக்கு பிறகு சமகாலகட்டத்தில் வங்க கடலையும் இந்திய பெருங்கடலையும் கட்டி ஆண்ட ஒரு பெரும்படையை நிறுவிய உன் சமூகமான நீ சொல்லக்கூடிய நீ நினைக்கிற நெய்தல் நிலத்தில் பிறந்து இந்த உலகத்தில் அரசியலை கற்றுக்கொண்டு அந்த நெய்தல் நிலத்தினுடைய வந்த வழி வந்த ஒரு மீனவ சமூகத்தினுடைய மேதகு பிரபாகரனும் ஒரு மீனவனே. அதனால தான் உலகத்தின் தன்னை அவன் மீனவனா என்று சொல்லாமல் தமிழனால் உணர்ந்ததால் இந்த உலகத்தை கட்டி ஆண்டான், கப்பல் படையை நிறுவினான். மீண்டும் வங்கக்கடல் தமிழர் வசம் வந்தது. இதுதான் உன் அரசியல். நம்ம கிட்ட புலிகள் அங்க வலுவா இருக்கும் பட்சத்துல ஒரு சிங்கள ஆர்மியும் உள்ள வரல, ஒரு சிங்கள கடற்படையும் தமிழர்களை சுடல, குறிப்பா மீனவர்களை சுடல. அப்ப நமக்கு என்ன அரசியல் வேணும்? தமிழ் தேசிய அரசியல் வேணும். தமிழ் தேசிய அரசியல்ல மீனவர்களுடைய உரிய பிரதிநிதித்துவமும் இடஒதுக்கீடு வேணுங்கிற ஒரே அரசியல் கட்சி naam tamilar katchi மட்டும்தான். உன்னை அவர்கள் மீனவரா மீனவ தமிழனா நாங்கள் பார்க்கிறோம், சாதி தமிழனா உன்னை பார்க்கல. நன்றி, வணக்கம்.